Hello viewers, Sabarimala Ayyappan கோவில்ல பக்தர்களுடைய சரண கோஷத்திற்கு இடையே நடந்த ஒரு அதிசயத்தின் காட்சிகள் தான் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. அதாவது சபரிமலை ஐயப்பன் கோவில்ல ஆழி தீயில பாத்தீங்கன்னா ஐயப்பன் நமக்கு நேரடியாக காட்சி கொடுத்து இருக்கின்றார். அதாவது அந்த நெருப்பானது அப்படியே பாத்தீங்கன்னா புகஞ்சிட்டு இருக்குங்க. அந்த நெருப்புடைய ஒளியில பாத்தீங்கன்னா ஐயப்பனுடைய உருவம் தெரிவது போல இருக்கிறது. அந்த காட்சிகள் தான் தற்போது வெளியாகி ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. அந்த காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக கொடுத்துருப்பேன். நீங்க பார்க்கல அப்படின்னா மீண்டும் ஒரு முறை அந்த ஒரு காட்சிகளை நீங்க பார்த்துட்டு சுவாமியே சரணமையப்பா அப்படிங்கிற இந்த ஒரு சரண கோஷத்தோட அந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக ஐயப்பனுடைய முழுமையான ஆசிர்வாதமானது உங்களுக்குமே கிடைக்க கொடுங்க. சாட்சாத் அந்த கோவிலுக்கே சென்று அந்த ஐயப்பனை தரிசனம் செய்துட்டு வந்த புண்ணியமும் பாக்கியமும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. இது மாதிரியான செயல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்போதுமே நடந்துட்டே இருப்பது கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப அரிதாக பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு அபூர்வமான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு நெகிழ்ச்சிகரமான விஷயம் தான் பார்த்தீங்கன்னா அந்த கோவில்ல அரங்கேறி இருந்தது. அதாவது நெருப்பானது எப்போதும் போல பார்த்தீங்கன்னா அங்கு பற்றி எரிந்து கொண்டு இருந்திருக்கு. பக்தர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா தேங்காய் இது போன்றெல்லாம் வீசிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நிமிட பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஆழி தீயில இருந்து வரக்கூடிய அந்த நெருப்புல பாத்தீங்கன்னா அப்படியே பாத்தீங்கன்னா ஐயப்பனுடைய தத்ரூபமான உருவமானது தெரிஞ்சிருக்குங்க. அந்த காட்சிகளை பாத்தீங்கன்னா எதிர்ச்சியாக அங்க இருந்த பல பக்தர்கள் பார்த்து ஐயப்பனை மனதார நினைத்து வழிபாடு செய்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் இந்த காட்சிகளையும் எடுத்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகள் தான் பாத்தீங்கன்னா நமக்குமே பிரத்யேகமாக பாத்தீங்கன்னா கிடைச்சிருந்துச்சு. இந்த காட்சிகளை பார்க்கணும் அப்படின்னாவே நிச்சயமாக பாத்தீங்கன்னா நம்ம புண்ணியம் செஞ்சிருந்தா மட்டும்தான் பாத்தீங்கன்னா இது போன்ற ஐயப்பனுடைய காட்சிகளையே நம்மளால பார்க்க முடியுங்க. இன்றைய நாள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா நாம பாத்தீங்கன்னா அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஏதாவது ஒரு வகையில நம்ம புண்ணியம் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. எனவே இந்த ஒரு அருமையான காட்சிகளை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இது குறித்த பல சுவாரஸ்யமான தகவலையும் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலானது மற்ற கோவில்களை போல கிடையாதுங்க. காரணம், இந்த கோவிலானது வருடத்துல முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுமே திறந்து இருப்பது கிடையாதுங்க. மாதந்தோறும் ஒரு ஐந்து நாட்களும் அதே போல மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக மட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் இந்த கோவிலானது திறந்திருக்கும். மற்ற நேரங்கள்ல கோவில் நடையானது மூடப்பட்டு இருக்கும். அப்போது கருவறைக்குள்ள இருக்கின்ற இந்த ஐயப்பன் தவ இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி தவக்கோலத்துல இருக்கின்ற நேரத்துல தான் ஐயப்பன் பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான மர்மங்களையும் அங்கு ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த விஷயங்களை கேட்கும்போது அந்த கருவறைக்குள்ள ஐயப்பன் பாத்தீங்கன்னா உயிருடன் சிலையாக அமர்ந்து இருக்காரு அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையில பல்வேறு விதமான அதிசயங்களானது அந்த கருவறைக்குள்ள பாத்தீங்கன்னா நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிதான் பாத்தீங்கன்னா இங்க ஏராளமான பக்தர்கள் பாத்தீங்கன்னா இந்த சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்து கொண்டு தங்களுடைய நேர்த்தி கடனையும் அந்த ஐயப்பனை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்திற்காகவும் பாத்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் பாத்தீங்கன்னா வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி வரக்கூடிய பக்தர்கள் பாத்தீங்கன்னா இருமுடி கட்டி வருவாங்க. அதுல இருக்கக்கூடிய தேங்காய் இருக்கு இல்லையா, அதுதான் பாத்தீங்கன்னா நெய் தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா தேங்காயை பாத்தீங்கன்னா அந்த ஆழி தீயில பாத்தீங்கன்னா எரிந்து விடக்கூடிய பழக்கமுமே இருக்கின்றது. அப்படி நிறைய பக்தர்கள் பாத்தீங்கன்னா எரிந்து விட்டு செல்வார்கள். அப்படி செல்லும் போதுதான் எதர்ச்சியாக பாத்தீங்கன்னா ஐயப்பனுடைய உருவமானது தோன்றி இருக்கிறது. இந்த ஒரு பிரத்யேகமான காட்சிகள் தான் தற்போது ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. அந்த ஒரு அபூர்வமான மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய காட்சிகளை நீங்களே பார்த்துட்டு வாங்க. இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. அதாவது பாருங்க, தேங்காயை எரிஞ்சிட்டு இருக்காங்க பக்தர்கள் எல்லோருமே. அது பாத்தீங்கன்னா அப்படியே பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. அப்படி எரியும் போதுதான் பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு நொடி பழுத்தீங்கன்னா அந்த ஐயப்பனுடைய உருவமானது தெரிந்திருக்கு. அந்த காட்சிகளை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக பாத்தீங்கன்னா நான் எடுத்து காட்டியிருக்கேன். அந்த காட்சிகளை பார்த்துட்டு மனதார பாத்தீங்கன்னா அந்த ஐயப்பனையும் நினைத்து வழிபாடுகள் செய்துக்கோங்க. சுவாமியே சரணமையப்பா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. அதாவது இந்த அவருக்கு உரிய இந்த கார்த்திகை மாதத்துல இது போன்ற திருமந்திரத்தை உச்சரிப்பதே பாத்தீங்கன்னா நமக்கு புண்ணியமாக அமையக்கூடும். சோ திரும்ப திரும்ப சொல்ற இந்த மந்திரத்தை உச்சரித்துக்கோங்க. அந்த ஐயப்பனுடைய அருளாசி பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடும். மேலும் தண்ட காருண்ய வனத்து மகரிஷிகளின் ஆணவத்தை போக்கி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக சிவபெருமான் பிச்சாடனராகவும் நாராயணர் மோகினியாகவும் அவதாரம் எடுத்தனர். அதே சமயம் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்த மகிஷி என்ற அரக்கி சிவ விஷ்ணு ஐக்கியத்தில் சக்தியில் உருவான குழந்தையால் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரத்தையும் பெற்றாள். வரம் கிடைத்ததும் தேவர்களையும் மனிதர்களையும் ரொம்பவே துன்புறுத்த தொடங்கினாள். அதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா இதற்கிடையே சிவ விஷ்ணுவிடம் இருந்து வெளிப்பட்ட ஜோதியில இருந்து ஆனந்த மயமாக தோன்றிய குழந்தை கழுத்துல மணியுடன் பம்பா நதிக்கரையில உதித்தது. அப்போது காட்டுக்கு வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தை இல்லாத தனக்கு கிடைத்த வரமாக நினைத்து குழந்தையை எடுத்து சென்று வளர்த்தார். கண்டத்துல அதாவது கழுத்துல மணியுடன் பிறந்த குழந்தை என்பதால மணிகண்டன் என்று பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். பகவான் வருகையின் பலனாக பந்தள ராஜாவின் மனைவியும் கருவுற்று ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். பந்தள மன்னன் மணிகண்டனுக்கு முடிசூட நினைத்தார். இதனால மணிகண்டனை ஒழித்து கட்ட எண்ணிய ராணியும் அமைச்சரும் பல சதி வேலைகளை செய்து வந்தனர்.
ராணிக்கு ஏற்பட்டு உள்ள நோயை போக்க புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என்று மணிகண்டனை காட்டுக்கு அனுப்புகின்றனர். மணிகண்டனுடைய வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் அவரிடம் முறையிட்டனர். மணிகண்டனும் மகிஷியை வதம் செய்து தேவர்களை காப்பாற்றினார். சாபத்தால் அரக்கியாக இருந்த மகிஷி அழகிய பெண்ணாக மாறி மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாள். ஆனால் தான் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதாக கூறிய மணிகண்டன் சபரிமலையில தனக்கு அமைய கோவிலுக்கு அருகிலேயே மாளிகை புறத்து அம்மனாக வீற்றிருந்து அருள் புரிய அருளினார். தேவர்கள் புலிகளாக மாறி வர புலி மீது பவனி வந்த மணிகண்டனிடம் ராணியும் அமைச்சரும் மன்னிப்பு கேட்டனர். பந்தள மன்னனாக மறுத்த மணிகண்டன் சுவாமி ஐயப்பனாக பதினெட்டு படிகள் அமைத்து தவ கோலத்துல காட்சி செய்ய துவங்கி இருந்தார். ஐயப்ப பக்தர்கள் காவி, கருப்பு மற்றும் நீல நிற உடை அணிவார்கள். சபரிமலை செல்ல நினைப்பவர்கள் துளசி மணி மாலை மற்றும் ருத்ராட்ச மாலையை குருசாமி கையால பாத்தீங்கன்னா அணிவார்கள். இந்த மாலையானது ஐம்பத்தி நாலு இல்லைனா நூத்தி எட்டு என்ற கணக்குல பாத்தீங்கன்னா அமைந்து இருக்க வேண்டியது அவசியம். நாற்பத்தி ஒரு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து இருமுடி கட்டி மலைக்கு செல்வார்கள். சபரிமலை யாத்திரையில முக்கியமானது இருமுடி கட்டுவது தாங்க. ஐயப்ப பக்தர்கள் சுவாமிக்கு செலுத்துவதற்காக எடுத்து செல்லக்கூடிய பச்சரிசி, நெய், தேங்காய் போன்றவற்றை ஒரு முடியாகவும் வழியில தங்களுக்கான உணவை மற்றொரு முடியாகவும் கட்டி எடுத்து செல்வார்கள். இதனை பாவம் ஒரு முடி, புண்ணியம் ஒரு முடி என்று சொல்வார்கள். சிவனுடைய அம்சமான தேங்காயில மகாவிஷ்ணுவின் அம்சமான நெய்யை நிரப்பி ஒரு முடியில வைத்து பாவ புண்ணியங்களை சுமந்து சென்று இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதே இதனுடைய பொருளாகவும் அமைஞ்சிருக்குங்க. ஐயப்பன் கோவில்ல பதினெட்டு படிகளுக்கு மேல பாத்தீங்கன்னா தத்துவமசி என்ற மகா வாக்கியமானது எழுதப்பட்டு உள்ளது. இதை தத்துவம் அசி என பிரித்து படிக்க வேண்டுங்க. நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடமே உள்ளது என்பதுதான் இதனுடைய பொருள் அப்படின்னு சொல்லலாங்க. ஐயப்பன் என்ற சொல்லுக்கு நான் உனக்குள் இருக்கின்றேன் என்பதுதான் பொருள். அனைத்து ஆன்மாவோடையும் பாத்தீங்கன்னா கலந்துள்ள இறைவனை உணர்ந்து இறைநிலைக்கு மனிதன் உயர வேண்டும் என்ற மகா தத்துவத்தை உணர்த்துவதுதான் ஐயப்ப விரதம் மற்றும் வழிபாட்டுடைய முக்கிய அம்சமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நீண்ட நாட்கள் ஆனாலுமே கெட்டுப்போக கூடாது என ஐயப்பனுக்காக பந்தள மன்னன் எடுத்து சென்ற அரவணை பாயாசம், உண்ணி அப்பம் போன்றவைகளை தற்போது வரை சபரிமலையில பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. இதுல அரவணை பாயசம் என்பது பச்சரிசி, வெல்லம், நெய் சேர்த்து செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. பக்தர்கள் இருமுடியில கொண்டு செல்லக்கூடிய தேங்காயில் உள்ள நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்து ஐயனுடைய திருமேனி தீண்டிய நெய்யினை பிரசாதமாக பக்தர்களுக்கு தருகிறார்கள். இந்த நெய்யான ஒரு ஆண்டு ஆனாலுமே கூட பாத்தீங்கன்னா அதே நறுமணம் மாறாமல் கெட்டு போகாமல் அப்படியே இந்த நெய்யானது இருக்குமாங்க. இந்த நெய்யினை ஒரு மண்டலம் சாப்பிட்டால் தீராத நோய்கள் எல்லாமே தீரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமுமே இருக்கின்றது. தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட கவசத்தால் மூடப்பட்ட பதினெட்டு படிகளிலுமே பதினெட்டு தேவத தேவதைகள் அருள் செய்கின்றனர் என்று சொல்லப்படுகிறது.
இந்த பதினெட்டு படிகளுமே வாழ்க்கை மற்றும் பதினெட்டு வகையான குணங்களை குறிப்பதாகவும் இவற்றில் தீயவற்றை நீக்கி நல்லவற்றை சேர வேண்டும் என்பதே இந்த பதினெட்டு படிகளுடைய தத்துவமாகவும் அமைஞ்சிருக்கு.
பதினெட்டு படிகள்ல ஏறும்போது பதினெட்டு படிகளை கடந்த ஐயப்பனை தரிசிக்கும் போது என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அது அப்படியே நடக்கும் என்பது பக்தர்களுடைய நீங்காத நம்பிக்கையாகவும் அமைஞ்சிருக்குங்க. இதனால தான் தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒவ்வொரு படிக்குமே ஒவ்வொரு விதமான தத்துவமானது இருக்கின்றது. முதல் படி என்றால் பிறப்பு நிலையற்றது, இரண்டாம் படி என்றால் சாங்கிய யோகம், மூன்றாம் படி கர்ம யோகம், நான்காம் படி ஞான யோகம், ஐந்தாம் படி சன்னியாசி யோகம், ஆறாம் படி தியான யோகம், ஏழாம் படி ஞான விஞ்ஞான யோகம், எட்டாம் படி அச்சர பிரம்ம யோகம், ஒன்பதாம் படி ராஜ வித்யா யோகம், பத்தாம் படி விபூதி யோகம், பதினொன்றாம் படி விஸ்வரூப தரிசன யோகம், பன்னிரெண்டாம் படி பக்தி யோகம், பதிமூன்றாம் படி சேஸ்திர வியாபக யோகம், பதினான்காம் படி குணத்ரய வியாபக யோகம், பதினைந்தாம் படி புருஷோத்தம யோகம், பதினாறாம் படி தெய்வாசுரம்ப யோகம், பதினேழாம் படி பார்த்தீங்கன்னா ராத்ராசய விவாக போகம், பதினெட்டாம் படி மோட்ச சந்நியாச யோகம். ஐயப்ப பக்தர்கள் ஒரு மண்டல கால விரத முறைகளை நெறியாகவும் முறையாகவும் கடைபிடித்து ஒவ்வொரு படிகள் மீது ஏற ஏற அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்பது ஒரு விஷயமாகவே அமைஞ்சிருக்குங்க. சோ நீங்களுமே தற்போது ஐயப்பனுக்கு மாலை அணிந்து இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.